அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும் அம்மு.
அம்முவும்
இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாமா?
செய்யலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் இருக்கணும்.
சரி, அப்போது செட்டிநாடு ஸ்பெஷலு பாசிப்பருப்பு உக்கரை செய்யலாமா? அல்வா பதத்தில் வாயில் வச்சாவே கரையக்கூடிய இந்த உக்கரை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. அதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும். சரி வாங்க இப்போ செய்யலாம்.
இப்போது ஒரு குக்கரை வச்சு ஆன் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு அதில் நான் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு கழுவி எடுத்திருக்கேன். அதை போட்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். நீங்கள் பைத்தம்பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்லேயே எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் சொல்கிறேங்க. இப்போ நான் இதை முக்காக எடுத்திருக்கேன்னா அதில் வந்து அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப்பு எடுத்துக்கலாம், இல்லை முக்கால் கப்பு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு நெய் ரொம்ப ஊற்றுனா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் முக்கால் கப்புக்கு அரை கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் மொத்தமே பண்ண போகிறேன்.
அம்மோ வாசனை வந்துட்டு இருக்குது, அதான் நல்லா கலரும் மாறிடுச்சு.
ம் ஆமாம், இந்த ஸ்டேஜில் நான் எந்த கப்பில் எடுத்தனோ பருப்பு அந்த கப்பளவில் மூணு மூணு அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டரை கப்பு ஊற்றிக்கலாம், அரை கப்பு வந்து வெல்லம் கரைக்க வச்சுக்கலாம். இதை இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டு விசில் வந்துடுச்சுங்க. இதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். விசில் அடங்கட்டும். அதுக்குள்ளே நாம் வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போது பருப்பு எந்த கப்பில் எடுத்தனோ அந்த கப்பில் ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துருக்கேங்க. அதை போட்டுக்கலாம். அதோட மூணு கப்பு தண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதில் மீந்திருக்கிற தண்ணியை இதில் ஊற்றி இது நல்லா கரைச்சிக்கலாம்.
அம்மா இது வெல்லம் கரைஞ்சா போதுமா? பாகெல்லாம் எதுவும் வேண்டியது இல்லைல்ல?
பாகெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி இருந்தால் போதும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இதை ஒரு வடிகட்டியில் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போது வெள்ளக்கரைசல் இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் ஒரு பத்தரை முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நாம் நெய்யில் வறுத்து வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு அதில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். குக்கர் ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பருப்பு வெந்திருக்கான்னு. பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதுங்க, இது இருக்கட்டும். இப்போது ஒரு பேனை வச்சு அதில் நான் எடுத்து வச்சிருக்கிற அரை கப் நெய்யில் பாதியை இதில் ஊற்றிக்கலாம். அதோட அரை கப்பு ரவையை போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போது ரவை நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதில் நாம் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு, அதை ஊற்றி நல்லா கலந்து மூடியை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைக்கலாம்.
வேக விட்டுக்கலாமா? ம்.
இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி கலந்து விடலாம். பாருங்கள், ரவையும் பருப்பும் நல்லா ஒன்றோடு நல்லா சேர்ந்து வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஊற்றி நல்லா கலக்கி விடலாம். அதோட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு, அரை கப்பு துருவின தேங்காய், இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விடலாம்.
பட்டி தட்டாமல் கலந்து விடணுங்க. இது கொஞ்சம் பொறுமையாக.
ஆமாம், நல்லா அல்வா பதத்துக்கு வரும். நீங்கள் நெய்யை இப்போவும் ஊற்றிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் ஊற்றுறேன்.
ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட்டுங்க இது.
ஆமாம், ஆனால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து அல்வா பதத்தில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்துருக்கிற முந்திரியை போட்டு இருக்கிற நெய்யையும் ஊற்றி நல்லா கலந்து இறக்குனா உக்கரை ரெடிங்க. நல்ல பாரம்பரியமான இந்த ஸ்வீட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த உக்கரையாக இருந்தாலும் சரி, சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்கள் பாகு வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சிம்பிளான அதே சமயம் டேஸ்ட்டில் எந்த விதத்திலும் புரியாத செட்டிநாடு உக்காரை ரெடி ஆகிடுச்சுங்க. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.